அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுடைய தோழி அல்லது நண்பன், காதலன் அல்லது காதலி உங்கள்கிட்ட அடிக்கடி பிரச்சனை பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்க. எங்களுடைய காதல் நீண்ட நாள் காதல், ஆனால் திடீர்னு அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவுகள் வருது. இதற்கு தீர்வு காண்பது எப்படி? கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் வருது, இதற்கு தீர்வு காண்பது எப்படி? இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். செலவே இல்லாமல் உங்களுடைய பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்ளலாம். மிகவும் பழமை வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. இதை பயன்படுத்தக்கூடிய முறைகள் இருக்குது, எந்திரம் வரைய வேண்டிய முறைகள் இருக்குது. நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சி பயன்படுத்துனீங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட இந்த இயந்திரத்தை பயன்படுத்தலாம். நான் உண்மையாக விரும்புகிறேன், ஆனால் என்னுடைய காதலை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, என்ன அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி, இதில் பாதிக்கப்பட்டவங்க யார்? கணவனோ மனைவியோ இந்த வசிய முறையை கையாளலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். நான் சொல்கிற மாதிரி காலை நேரத்தில் குளிச்சுட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அப்படி முடியாதவங்க இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பரை எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்தலாம். இது வந்து ரகசியமாக பண்ணும், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். பண்ணதை வெளியே சொல்ல வேண்டாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இரவு நேரத்தில் பண்ணுறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுருந்தாங்க கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா நான் பயன்படுத்த போகிறேன். நீங்கள் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. ஒரு 4 பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 4 பாக்ஸ் போட்டுக்கோங்க. கீழே ஒரு பாக்ஸ் வரும். போட்டு முடிச்சப்பறம் நடுவில் 2 கோடுகள், இது இந்த பாக்ஸுகள் ஒன்று சேர்கிற மாதிரி 2 கோடுகள் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர், இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் 786 வராது, வெறும் நம்பர்ஸ் தான் வரும். இங்கே வந்து 22 போடுங்க, இங்கே வந்து 33 போடுங்க.
முதல்ல ஒரு 4 பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் தோராயமாக வரைஞ்சிருக்கேன், நீங்கள் பொறுமையாக அழகாக கொஞ்சம் பெரிய பாக்ஸாக போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் 2 கோடுகள் போட்டு முதல்ல 22, அதுக்கப்புறம் 33. இந்த கட்டத்தில் வந்து ஃபிரான் அப்படின்னு போடணும். ஃபிரான் இங்கே பெருசாக எழுதி காமிச்சிடுறேன், நீங்கள் இங்கே எழுதிடாதீங்க, இந்த உள்ளார தான் எழுதணும். தமிழில் எழுதுகிறேன், ஃபிரான் அப்படின்னு எழுதணும். இந்த பாக்ஸில் வந்து நம்ரூத் அப்படின்னு எழுதணும். நம்ரூத் இங்கே தான் எழுதணும், இங்கே எழுதக்கூடாது. நான் கொஞ்சம் பெருசாக எழுதி காமிச்சிடுறேன். நம்ரூத் அப்படின்னு எழுதணும். எழுதி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் இங்கே வந்து உங்கள் பெயர் போடுங்க. உங்களுடைய பெயர் இங்கே போடணும். இதில் வந்து அம்மா பெயர் போடவே கூடாது. பவர்ஃபுல்லான இயந்திரம் இது, அம்மா பெயர் போடக்கூடாது. போட்டு முடிச்சப்புறம் இதை மடிச்சுக்கோங்க, நல்லா சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சப்புறம் டேப்போ அல்லது நூலாலேயோ சுற்றிடுங்க. சுற்றிட்டு ஓடுற தண்ணியில் போடுங்க அல்லது புதைச்சிருங்க. ஓடுற தண்ணி சில உங்கள் ஊரில் இல்லை, ஆறு குளம் குட்டைகள் எதுவும் இல்லைனாக்கா இது வந்து ஓடுற தண்ணியில் தான் போடணும். குளம் குட்டைகளில் போடக்கூடாது. ஓடுற தண்ணி ஆறு அந்த மாதிரி எதுவும் இல்லைனாக்கா இம்மீடியட்டாக நீங்கள் புதைச்சிடலாம். இம்மீடியட்டாக உடனே புதைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது புதைச்சிக்கோங்க. அது வரைக்கும் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. எந்திரத்தை மடித்து டேப் போட்டு சுற்றிடுங்க. நல்லா செல்லோ டேப்போ அல்லது வேறு ஏதாவது டேப் போட்டு சுற்றிடுங்க. இல்லாத நூலால் நல்லா கட்டிடுங்க. எந்த கலர் நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, நூலால் நல்லா கட்டிட்டிங்கனாக்கா போதும். கட்டி முடிச்சப்பறம் நீங்கள் புதைக்கலாம். காலையில் பண்ணுறவங்க ஈவினிங்குள்ளே புதைக்கலாம். நைட்டு பண்ணுறவங்க மறுநாள் 6 மணிக்குள்ளே புதைச்சிருங்க. சுத்தமான இடமா பார்த்து புதைக்கணும். இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும். இது பண்ண அப்புறம் அடிக்கடி உங்கள்கிட்ட உங்களோட தொடர்பு கொள்ள ஆசைப்படுவாங்க, தொடர்பு கொள்வாங்க. முடிஞ்சால் உங்களை நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு கூட ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறைங்கிறதுனால பயன்படுத்துங்க. சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். ஒருத்தருக்கு ஒரு வாட்டி பண்ணாலே போதும், மறுமுறை பண்ண வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. அப்படி ஒரு பவர் இந்த வசிய முறைக்கு இருக்கிறதுனால நீங்கள் பண்ணலாம். அதனால தான் அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னேன். நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடும்போது மாத்திரம் அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. அப்போ தான் அதனுடைய பவர் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த பேரில் பல பேர் இருப்பாங்க. அவங்களுடைய பெயர் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடும்போது மாத்திரம் அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.